வணக்கம், வாழ்க வளமுடன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு மூணு மரம் வச்சோம் ஆடி அமாவாசையை முன்னிட்டு. தினமும் ஒரு மரம் வைக்கும் திட்டத்தில் நம்ம அமைப்பு சார்பாக இயற்கை ஏரி குளங்கள் பாதுகாப்பு அமைப்பின் சார்பாக நாம் தினமும் ஒரு மரம் வைக்கும் திட்டத்தில் இந்த வருஷத்துக்கான ஒரு நூற்றி ஐம்பது மரம் பக்கம் அதே கிரவுண்டில் வச்சுட்டோம். நம்ம இனி ஒரு நூற்றி ஐம்பது கிரவுண்ட் நூற்றி ஐம்பது மரங்கள் வைக்க வேண்டிய சூழல் இருக்குது. அதுக்கான குளங்கள் ஒரு குளத்தை தூர்வாரதுக்கான ஏற்பாடு பண்ணுறாங்க. ஏற்பாடு பண்ண பிற்பாடு அந்த குளத்தில் நம்ம வைக்கலான்னு ஒரு திட்டம் தீட்டியிருக்கிறோம். ஆனால் இப்போ பாப்பா பிறந்ததுனால பாப்பா பிறந்த நாளை முன்னிட்டு இந்த ஃபஸ்ட்டு ஒரு மூணு மரம் வந்து அதில் ஒரு மூணு மரத்தில் ரெண்டு மரம் வந்து வில்வ மரம், சாமி மரம். அன்றைக்கி அமாவாசை முன்னிட்டு வில்வ மரம்னு ஒரு ம ஒரு பூ மரம் ஒன்று வச்சுருக்கிறோம். மூணு மரம் நம்ம அமைப்பு சார்பாக பாப்பா பிறந்த நாளுக்கு முன்னிட்டு வச்சுருக்கோம். இந்த வருஷத்துக்கான டார்கெட்டு முந்நூற்றி அறுபது மரம். தினமும் ஒரு மரம் வைக்கிற திட்டத்தில் ஒரு நூற்றி ஐம்பது மரம் வச்சுட்டோம். இன்னும் பேலன்ஸ் சில்லறதாக இருக்குது. அந்த மரம் வந்து பாப்பா பிறந்த நாளுக்கு ஒரு நூறு மரம் வைக்கலான்னு திட்டமிட்டிருக்கிறோம். அதில் ஃபஸ்ட்டு தொடக்கமாக ஒரு மூணு மரம் இன்றைக்கி வச்சுருக்கிறோம். அப்படிங்கிற இந்த செய்தியை மிக்க இயற்கை ஏரி குளங்கள் பாதுகாப்பு அமைப்பின் அறக்கட்டளையின் ஒருங்கிணைப்பாளராகவும் தன்னுடைய மகளுக்கு வைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தருணமாகவும் இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம், மழைநீர் பெறுவோம், இயற்கையை காப்போம் என்று கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம், வாழ்க வளமுடன். அதுபோல் நீங்களும் உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு மரங்களுடைய முக்கியத்துவத்தை, இயற்கையின் முக்கியத்துவங்களை பற்றி சொல்லிக் கொடுங்க. குளம், குட்டை, ஏரி, குளங்கள் இருந்தால் தூர்வாரி அங்கே நீர் வரக்கான ஏற்பாடு பண்ணுங்கள். அந்த குளங்குட்டைகளில் பறவைகள் வந்து வாழ்வதற்கான ஒரு இருப்பிடமாக, தங்கும் இடமாக மரத்தை நிறைய வைங்க. அதுக்கான ஏற்பாடு பண்ணுங்கள். பொதுவான குறிப்பாக பொதுவான இடங்களில் மரத்தை வெட்டாமல் இருக்கக்கூடிய பொதுவான இடங்களில் சொல்லப்போனால் குறிப்பாக சொல்லப்போனால் மருத்துவமனையில், கல்விக்கூடங்களில், காலேஜில், கோயில்களில், இந்த மாதிரி பொது இடங்களில், கோயிலில் அந்த மசூதியாக இருந்தாலும் சரி, சர்ச்சாக இருந்தாலும் சரி, எந்த கோயிலில் இருந்தாலும் சரி, அங்கே நீங்கள் மரம் வைக்கலாம். ஒரு மரம் நாம் ஒரு ஒரு குருவி வாங்கி வளர்த்துனா ஒரு ஐயாயிரரூவா ஐநூறுரூவா வாங்கி ஐநூறுரூவா போட்டு குருவி வாங்கி வளர்த்தி அதுக்கு தீவனம் போட்டு பராமரிக்கிறதுக்கு ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது ரூபாயிலேருந்து ஐநூறுரூவா வரைக்கும் கூட மரம் இருக்குது. ஒரு டைம் வாங்கி வச்சிட்டிங்கன்னா ஒரே வருஷம்தான் இன்வெஸ்ட்மெண்ட். அது நூற்றுக்கணக்கான குருவிங்களுக்கு வாழ்விடமாகவும் ஆயிரும். நம்ம பிரபஞ்சத்துக்கான காற்றுக்காகவும் மக்களுக்கு சுவாசிக்கிற காற்றும் வந்து பயனுள்ளதாக இருக்கும் நண்பர்களே. அதனால் நீங்களெல்லாம் வந்து உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளை பாதுகாருங்க. நான் வழக்கமாக சொல்கிறது தான். அது குறிப்பாக ஏன் நான் மாணவ செல்வங்களுக்கு கொண்டு போங்க அப்படிங்கிறேன்னா, மாணவர்களுக்கு தான் அவங்ககிட்ட சொன்னால் கேட்பாங்க, அவங்க உடனே அதை பிடிச்சிக்குவாங்க. வருங்கால சமுதாயத்துக்காக தான் நம்ம பாடுபடுறோம், இயற்கை காக்கிறோம். அதனால் இயற்கை இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு குளங்கள் தண்ணி இருந்தது அப்படின்னா அத்தனை உயிரினங்கள் வாழ்வதற்கும் பொருளாதாரத்துலேயும் நம்ம மீண்டு வரலாம். அதனால் நம்ம திருப்பூர் பகுதி சுற்றி இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய குளம் குட்டைகள் எல்லாம் நீர் வர்றதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. அதனால் மரங்கள் வைப்போம், வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போங்கிற திட்டத்தின் கீழே நீங்கள் எல்லோரும் வைங்க. மாணவர்களுக்கும் இயற்கையை பற்றி சொல்லிக் கொடுங்க. ஒரு குளத்தில் குட்டையில் தண்ணி இருந்தது அப்படின்னா அந்த கிராமம் வந்து செழிப்படையும். மா அது பண்டம் மாடு அப்படின்னு சொல்லுவாங்க. மாடு, கன்று, எருமை இது மாதிரி இருந்தாலே அது வளர்த்துறதுக்கும் மேய் மேய்ப்பதற்கும் ஒரு நல்ல இடமாகவும் பறவைகள் சரணாலயமாகவும் இருக்கும். மேகங்கள் வந்து ஈர்த்து கொடுக்கும், மழை வரக்கூடிய அற்புத வாய் வாய்ப்பு இருக்கும். காற்று சுத்தமான காற்று இருக்கும்போது நோய் நொடியெல்லாம் வராதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அதனால் இந்த வருடத்துக்கான ஒரு நல்ல திட்டமாக, நல்ல ஒரு செயல்பாடாக இந்த ஆடி அமாவாசையிலிருந்து ஒரு ஒரு சங்கல்பமாக எடுத்துகிட்டு கூட எல்லோரும் மரம் வைக்கிறதுக்கான முயற்சியை செய்யுங்க. ஏன்னா மரம் இல்லாமல் மனிதன் இல்லை, மனிதன் இல்லாமல் மரங்கள் உண்டு, மரங்கள் இல்லாமல் மனிதன் இல்லை. நம்ம நோஸ் நோட்டீஸ்லேயே சொல்லியிருக்க மாதிரி வருடத்துக்கு இரநூத்தி ஐம்பது மரங்களை வைப்பு வைக்குதான் யானை, இருபத்தஞ்சாயிரம் வாழ்நாள் இருபத்தஞ்சாயிரம் மரங்களை வைக்குது காக்கா. நாம் என்ன செய்வோம் அப்படின்னு நான் நோட்டீஸ்லேயே போட்டிருப்பேன். அது மாதிரி நாம் எல்லோரும் வீட்டுக்கு இரண்டு மரம் வச்சாலே போதும், இயற்கையை நம்ம காப்பாற்றலாம். காற்று வரும், சுவாசிக்க முடியும். அதெல்லாம் பொது இடங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா அரச மரம் ஆலமரம்லாம் எதுக்கு வைக்கிறாங்க அப்படின்னா, அது அரை அரை கிலோமீட்டர் சுற்றளவு காற்றை சுவாசிக்கிறதுக்கான ஆக்சிஜன் நல்லா கொடுக்கும், சுத்தப்படுத்தி கொடுக்குறதுக்காக தான் அந்த பள்ளிக்கூடங்களில் கோயிலில் அதை வச்சுருக்காங்க. அதை நாம் சுற்றும் போது நம்மளுக்கு எனர்ஜி கிடைக்கும், வைப்ரேஷன் கூடும் அப்படிங்கிற பல்வேறு நல்ல ஒரு செயல்பாட்டுக்காக தான் மரங்களை வச்சுருக்காங்க நம்ம முன்னோர்கள். மரத்தை இப்படி வெட்டி அழிப்பாங்கன்னு யாருமே கனவும் கூட கண்டிருக்க மாட்டாங்க அப்படின்னு அது ஒரு பூவுலக நண்பர் சொல்லியிருப்பார். அந்த மாதிரி மரங்கள் தான் நம்ம உயிருடைய நாடி. அதனால் நீங்கள் மரங்கள் வைக்கிறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணி வீட்டுக்கு இரண்டு மரங்கள் திட்டங்களில் வையுங்க நண்பர்களே. இந்த வருடத்துக்கான டார்கெட் நாங்கள் வச்சுட்டு வச்சுட்டோம். இன்னொரு நூற்றி ஐம்பது மரம் பேலன்ஸ் இருக்குது. இந்த மழை காலங்களில் ஒரு குளங்களில் தேர்ந்தெடுத்துருக்குறோம். அந்த குளங்கள் வந்து தூர்வாரப்பட்டுனா அங்கே ஒரு நூறு மரம் வச்சுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.